இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே எனக்கு ஒருவர் வாட்ஸ்அப்பிலே ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தார். அந்த மெசேஜ் என்னவென்றால், அது என்னை மிகவும் பாதித்தது, என் உள்ளத்தை பாதித்தது. ஃபாதர், நான் சாகும் தருவாயில் இருக்கிறேன். டாக்டர் சொல்லிட்டாங்க, நீ பிழைக்க மாட்ட, நீ வீட்டுக்கு போ என்று என்னை வீட்டுக்கு அனுப்பி வைத்து விட்டார்கள். ஆகவே நான் சொல்லுகிறேன், நாம் பரலோகத்தில் சந்திக்கலாம் என்று சொல்லி குட் பை என்று எழுதியிருந்தார். இதை பார்த்து எனக்கு மிகவும் ஆச்சரியம். அவருடைய விசுவாசத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டேன், அவருடைய நம்பிக்கையை பார்த்து ஆச்சரியப்பட்டேன், அவருடைய தைரியத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டேன். அதே சமயத்திலே இது என்னுடைய வாழ்வையும் பாதித்தது. ஒருவேளை எனக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருந்தால் நான் எப்படி இருப்பேன்? இந்த நாளிலே டாக்டர் என்னை பார்த்து, உனக்கு இதுதான் கடைசி நாள் அல்லது இந்த மாதம்தான் என்று சொன்னால் நான் எப்படி வாழ்வேன்? நான் எவ்வளவு ஜாக்கிரதையாக, எவ்வளவு பரிசுத்தமாக, எவ்வளவு ஜெபத்தோடு, எவ்வளவு இறைவாசித்தலோடு நான் வாழ்வேன் என்பதை நானே சிந்தித்து பார்த்தேன். ஆக எனக்கும் இந்த வார்த்தை டாக்டர் சொல்லியிருக்கிறார் என்று நானே நினைத்து கொண்டு இன்று முதல் என் வாழ்வை நான் ஒரு புதிய வாழ்வாக வாழ்வேன் என்று ஒரு உறுதி எடுத்தேன். அதே போல இன்னொருவர் ஒருவர் இவ்வாறாக சாட்சி சொன்னார். ஃபாதர், நான் பாவத்துக்கு மேல பாவம் செஞ்சேன். விபச்சாரம், வேசித்தனம், குடிப்பழக்கம், திருடுவது, எல்லா பாவங்களும் செய்தேன். இப்பொழுது எனக்கு ஒரு வியாதி, அந்த வியாதி குணப்படுத்த முடியாத வியாதி வந்துவிட்டது என்று சொல்லி கதறி அழுதார். ஐயோ, இதுமேல் யாரும் இப்படிப்பட்ட பாவங்களை செய்து விடாதீர்கள், யாரும் இப்படிப்பட்ட பாவத்திலே விழுந்து விடாதீர்கள், பாவத்திலே விழுந்தவர்கள் நரகத்திற்கு செல்லுவார்கள் என்று உருக்கமாக கண்ணீரோடு சொன்ன அந்த சாட்சி என் உள்ளத்தை பாதித்தது.
ஆக நம்முடைய வாழ்வும் கடவுளுக்கு பிரியமாக இருக்க இருக்க வேண்டும். நாம் எப்படி வாழ்கின்றோம்? ஒவ்வொரு நாளும் இதுதான் கடைசி நாள், இதுதான் எனக்கு முக்கியமான நாள் என்று நாம் மிக மிக ஜாக்கிரதையாக வாழ ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். சீராக்கின் ஞானம் ஏழாவது அதிகாரம் இறைவார்த்தை முப்பத்தி ஆறு. எல்லாவற்றிலும் உன் முடிவை நினைவில் கொள், அவ்வாறெனில் ஒருபோதும் நீ பாவம் செய்ய மாட்டாய். நம் இந்த உலகத்திலே வாழ்கிற நாட்கள் கொஞ்ச நாட்கள் தான். இந்த உலகத்திலே வாழ்கிற வருடங்கள் கொஞ்ச வருடங்கள் தான். நம்முடைய வாழ்வு எப்படிப்பட்ட வாழ்வு? கண்களை மூடி கண்களை திறப்பதற்குள் நம்ம வாழ்வு முடிந்து விடுகிற வாழ்வு. புகை போன்றது. புகை ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் அவ்வளோதான், அது மறைந்து விடும். அதே போலத்தான் நம்முடைய வாழ்வும். இப்பதான் பிறந்த மாதிரி இருக்குது இருந்துச்சு, உடனே இப்ப வாலிப வயது, உடனே முதிய வயதாகி விட்டது. ஆக வெகு சீக்கிரமாக முடிந்து விடுகிற வாழ்வு நம்முடைய வாழ்வு. ஆகவே நாம் ஒவ்வொரு நாளையும் நாம் கடவுளுக்கு நன்றி செலுத்தி மிக ஜாக்கிரதையோடு ஜெபத்தோடு விசுவாசத்தோடு இயேசுவை பற்றி கொண்டு நாம் வாழ வேண்டும். இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது எப்படி வாழ்ந்தார்? எப்படி வாழ்ந்தார்? மார்க்கு நற்செய்தி ஆறு முப்பத்தி ஒன்றிலே பார்க்கிறோம். அவர் அவர்களிடம், இயேசு அவர்களிடம், நீங்கள் பாலை நிலத்தில் உள்ள தனிமையான ஒரு இடத்திற்கு சென்று சற்று ஓய்வெடுங்கள் என்றார். ஏனெனில் பலர் வருவதும் போவதுமாய் இருந்ததால் உண்பதற்கு கூட அவர்களுக்கு நேரம் கிடைக்கவில்லை. பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு இயேசு பணி செய்தார், ஓடி ஓடி உழைத்தார். உண்பதற்கு கூட நேரம் இல்லை, ஓய்வெடுக்க நேரம் இல்லை, தூங்க நேரம் இல்லை. ஆக வா இந்த உலகத்துல இருக்கிற நாட்கள் கொஞ்ச நாட்கள் தான் என்பதை உணர்ந்து அவர் தந்தையின் சித்தத்தை நிறைவேற்றினார். நாமும் இந்த உலகத்திலே இயேசுவின் சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும், ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும். ஆக நாம் ஞானத்தோடு வாழ ஆண்டு அழைக்கிறார். ஞானத்தோடு. ஒரு முறை சவுல் பவுலாக மாறின பொழுது அவருடைய சிந்தனைகள் மாறியது, அவருடைய செய்கைகள் மாறியது.
அவர் அவரை கடவுள் வல்லமையாக பயன்படுத்தினார். இயேசுவோடு இருந்த அந்த பதினோரு சீடர்களை விட பவுலடியார் வல்லமையாக பயன்படுத்தப்பட்டார். பவுலடியார் எழுதிய பத்திரிகைகள் தான் அதிகம் விவிலியத்தில் இருக்கிறது. இயேசுவோடு இருந்த அந்த சீடர்களை விட பவுலடியார் அதிகமாக எழுதியிருக்கிறார், அதிகமாக போதித்திருக்கிறார். ஏனென்றால் ஏதாவது நான் இயேசுவுக்கு செய்ய வேண்டும், ஏதாவது நான் இயேசுவுக்கு செய்யணும், என்னால் என்ன முடியும் என்று அவர் ஒரு நிமிடம் கூட அவர் வீணாக்கவில்லை. ஓடிக்கொண்டே இருந்தார், ஓடிக்கொண்டே இருந்தார். நான் என்ன செய்யணும், என்ன செய்யணும் என்று இயேசுவிடம் கேட்டு கேட்டு செய்தார். அதே போல நாமும், ஆண்டவரே நான் உங்களுக்கு என்ன செய்யணும், ஆண்டவரே நான் உங்களுக்கு என்ன செய்யணும் என்று நாம் என்ன செய்யணும் என்று கேட்க வேண்டும். எனக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுத்துருக்கீங்க, என்ன என்ன செய்யணும்? எனக்கு படிப்பை கொடுத்துருக்கீங்க, என்ன செய்யணும்? எனக்கு நல்ல வேலையை கொடுத்துருக்கீங்க, நான் உங்களுக்கு என்ன செய்யட்டும்? எனக்கு நல்ல குடும்பத்தை கொடுத்துருக்கீங்க, நான் உங்களுக்கு என்ன செய்யட்டும்? எனக்கு கைகள் கால்கள் கொடுத்துருக்கீங்க, நான் உங்களுக்கு என்ன செய்யணும் ஆண்டவரே என்று நாம் இயேசுவிடம் கேட்டு அவருக்கு ஏதாவது செய்ய வேண்டும். இதுவரை நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம், எனக்கு ஏதாவது செய்யுங்க, எனக்கு அதை கொடுங்க, எனக்கு எதை கொடுங்க, என்னை ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்க என்று ஆண்டவரத்துல கேட்டுக்கொண்டே இருக்கிறோமே ஒழிய நாம் அவருக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் எப்பொழுதாவது சிந்தித்து பார்த்திருக்கிறோமா? பவுலடியார் சிந்தித்தார், வல்லமையாக பயன்படுத்தப்பட்டார். அதே போல நாம் நம்மை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்போம். ஏசப்பா என்னை ஆசீர்வதிங்க இயேசுவே, ஆண்டவரே என்னை ம மன்னியும் ஆண்டவரே, நான் பரிசுத்தமாக வாழணும் ஆண்டவரே, இயேசுவே உமக்கு நன்றி ஏசப்பா. சபை உரையாளர் அதிகாரம் பனிரெண்டு இறைவார்த்தைகள் ஏழு மற்றும் பதிமூன்று பதினான்கு. மண்ணினின்று வந்த உடல் மண்ணுக்கே திரும்பும் முன்னும் கடவுள் தந்த உயிர் அவரிடமே திரும்பும் முன்னும் உன்னை படைத்தவரை உள்ளத்தில் நினை. இவை அனைத்திற்கும் முடிவுரையாக ஒன்று கூறுகிறேன். கடவுளுக்கு அஞ்சி நட, அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படி. இதற்காகவே மனிதர் படைக்கப்பட்டனர். நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும், மறைவான செயலுக்கும் கூட, அது நல்லதோ தீயதோ எதுவாயினும் அனைத்திற்கும் கடவுளே தீர்ப்பு வழங்குவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? நன்றி ஏசப்பா ஆண்டவரே, இந்த அருமையான செய்திக்காக நன்றி ஆண்டவரே. இயேசுவே ஆண்டவரே, இந்த நாள் தான் எங்களுக்கு கடைசி நாள் என்று நாங்கள் வாழ வேண்டும் ஆண்டவரே. இந்த நாள் தான் முக்கியமான நாள் என்று நாங்கள் வாழ வேண்டும் ஆண்டவரே. இயேசுவே, ஒவ்வொரு நொடியையும் ஒவ்வொரு நிமிடத்தையும் நாங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் ஆண்டவரே. ஏசப்பா, உம்மை பற்றி நாங்கள் நினைக்க வேண்டும், உம்முடைய பணியை பற்றி நினைக்க வேண்டும் ஆண்டவரே. இயேசு, அப்படிப்பட்ட ஞானத்தை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. இயேசுவே, நாங்கள் ஜாக்கிரதையாக வாழ உதவி செய்யுங்க ஏசப்பா, ஞானத்தோடு வாழ உதவி செய்யுங்க ஏசப்பா.
இயேசுவே, நாங்கள் வாழுகிற அந்த நாட்களை உமக்காக ஏதாவது செய்யணும் ஆண்டவரே, ஏதாவது செய்யணும் ஏசப்பா, எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. இயேசுவே, இயேசுவே, எங்களுக்கு இந்த நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறீரப்பா. கைகள், கால்கள், கண்கள் ஆண்டவரே இயேசுவே, எதற்காக நாங்கள் உமக்கு ஏதாவது செய்ய வேண்டும் ஆண்டவரே. எத்தனையோ மக்கள் கண்கள் இல்லாமல் இருக்கிறார்கள், எத்தனையோ மக்கள் கால்கள் இல்லாமல் இருக்கிறார்கள், எத்தனையோ மக்கள் கைகள் இல்லாமல் இருக்கிறார்கள், எத்தனையோ மக்கள் இன்னும் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் இயேசுவே. அப்ப இப்படி ஆனால் எங்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறீரப்பா, நல்ல படிப்பை கொடுத்திருக்கிறீங்களாப்பா, நல்ல வேலையை கொடுத்துருக்கீங்களேப்பா, எங்களுக்கு நல்ல உடல், எங்களுக்கு நல்ல குடும்பத்தை கொடுத்துருக்கீங்களாப்பா. இயேசுவே, இதற்காக நான் உங்கள் உமக்கு ஏதாவது செய்யணுமாப்பா ஆண்டவரே. இயேசுவே, இயேசுவே, உங்க உமக்கே மகிமை, உமக்கே ஆராதனை, உமக்கே மகிமை, மகிமை. நன்றி, நன்றி இயேசுவே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Thank you Jesus. ஒவ்வொரு பிள்ளையும் ஆசீர்வதிங்க, ஒவ்வொரு மாணவரையும் ஆசீர்வதிங்க, ஒவ்வொரு வாலிப பிள்ளைகள், வாலிப பையன்களை ஆசீர்வதிங்கப்பா. பெற்றோர்களை ஆசீர்வதிங்க, வய வயதானவர்களை ஆசீர்வதிங்க. எல்லோருக்கும் பரலோகத்தை தாங்கப்பா, பரலோக ராஜ்யத்தை தாங்க. யாரும் நரகத்துக்கு போகக்கூடாது இயேசப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. நன்றி இயேசுவே, நன்றி. இந்த ஜெபங்களை எல்லாம் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென், ஆமென்.